சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னு சொன்னா கறிமிளகாய் எல்லாம் போட்டிருக்குது. ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா நான் ஒரு ஸ்பெஷலான வீடியோட வந்திருக்கேன். என்னன்னு சொன்னா கிறிஸ்மஸ். அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு கிறிஸ்மஸ் நான் எப்படி கொண்டாட போறேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்ட போறேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நான் எங்க நிக்கிறேன்னு சொன்னா கேகேஎஸ் ரோட்ல இருக்கிற இந்த தட்டாதர் சந்தி தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. தட்டாதர் சந்தியில இருக்கிற மிஸ்டர் பிரியாணின்னு சொல்லி ஒரு பிரியாணி ஷாப்பு தான் நான் வந்திருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த கடை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வருஷம் ஜனவரியில வந்து தொடங்கி இருக்கிறோம். கடை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். ஆனால் போன கிறிஸ்மஸுக்கு தான் இந்த இது வந்து இங்கே ஓப்பன் பண்ணியிருக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு வருஷம் முடிஞ்சு நாங்கள் இன்றைக்கு நிற்கிறோம் கிறிஸ்மஸ் வந்து. டெலிவரி சர்வீஸ் எல்லாம் இருக்குது. சரி, நாங்கள் இந்த கிறிஸ்மஸை மிஸ்டர் பிரியாணியில வந்து செலிப்ரேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். சரி வாங்க, முதல்ல போய் பார்க்கலாம் உள்ள. கிறிஸ்மஸ் ஆனால் இப்போ பாருங்க, யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு வெயில் வந்து காட்டு வெயில் இவ்வளோ நேரம் மறிச்சு வந்துச்சு. இப்போ பாருங்க, டக்குன்னு இப்போ மழை வந்துட்டுது. இப்படித்தான் இருக்குது யாழ்ப்பாணத்தில் கிளைமேட். இப்போ நல்ல வெயில் இருக்குது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் டப்புன்னு மழை வருது. இப்போ வந்து நல்ல மழை பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மழைக்கு நல்ல சூடாக மெனு கார்டு. இங்கே என்னன்னு சொன்னால் அந்த பிரியாணியோட ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்மஸுக்காக ஆஃபர் போட்டிருக்கணும். என்னன்னு சொன்னால் நார்மல் சிக்கன் பிரியாணி வந்து 850. மற்ற அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சின்ன பிள்ளைகளுக்குன்னு சொல்லி அந்த ஸ்வீட் டோல்பின் கொத்துண்டு எல்லாம் செய்திருக்கணும். என்னன்னு சொன்னால் அந்த சின்ன பிள்ளைகளுக்கு உரைக்காம இருக்கணும்னு சொல்லி அப்படி செய்திருக்கணும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்மஸ் முன்னிட்டு ஆஃபர் போட்டிருக்கணும். என்னென்னு சொன்னால் 23, 24, 25, 26 இந்த 4 நாளுக்கு தான் போட்டிருக்கணும். இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்மஸ் இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. அந்த ஆஃபரை வந்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெகுலர் சிக்கன் பிரியாணி பார்த்தீங்கன்னு சொன்னால் 850க்கு இப்போ போகுது ஆஃபரில். அதே போல் ஜம்போ தம் பிரியாணி பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மல் ப்ரைஸ் வந்து 4350. இது ஆஃபரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 4200க்கு போடினம். அதே போல் லார்ஜ் பிரியாணி பார்த்தீங்கன்னு சொன்னால் 2600 போடுறது வந்து இங்கே வந்து 2500 போடினம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஃபரில் வந்து ஒரு 100, 180 அப்படி குறைஞ்சி போகுது. அப்போ இந்த ஆஃபரை வந்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்க. இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் என்ன ஆர்டர் பண்ண போகிறோம்னு சொன்னால் பிரியாணியும் டோல்பின் கொத்து நான் நிறைய நாளாக சாப்பிடணும்னு சொல்லி ஆசைப்பட்ட ஒரு டிஷ் வந்து, அதனால நாங்கள் இன்றைக்கு டோல்பின் கொத்து தான் ஆர்டர் பண்ண போகிறோம்.
நண்பர்களே, பாத்தீங்கன்னு சொன்னா ஓடு பண்ண சாப்பாடு எல்லாம் வந்துட்டுது. பாத்தீங்கன்னு சொன்னா சிக்கன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி பாருங்க. இதுல வந்து சிக்கன் வச்சிருக்கு, கத்தரிக்காய் தொக்கு, அதோட பாத்தீங்கன்னு சொன்னா முட்டை, என்னது வெங்காய சம்பல், சரியா? அதோட பாத்தீங்கன்னு சொன்னா டொல்பின் கொத்து வந்திருக்கு. டொல்பின் கொத்து நான் நிறைய நாளா ட்ரை பண்ணணும்னு ஆசைப்பட்டது, இங்க வந்து எடுத்திருக்கிறேன். பார்க்கலாம், சாப்பிட்டு பார்க்கலாம். இப்ப நாங்கள் வந்து ஃபர்ஸ்டா பிரியாணியை தான் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. பாத்தீங்கன்னு சொன்னா அந்த சிக்கன் ரைஸ் பாருங்க, அந்த நல்ல இந்த பிரியாணியோட ரைஸ் பாத்தீங்கன்னு சொன்னா நல்லா இருக்குது. அந்த ஒன்றோட ஒன்று ஒட்டாம நல்ல பொழு பொழுண்டு இருக்குது பாருங்க. இங்க பொழு பொழுண்டு இருக்குது, நல்லா இருக்குது. பாஸ்மதி ரைஸ்ல தான் செய்திருக்கணும் பிரியாணி. உண்மையா சொல்ல போனா நாங்கள் வரும்போதே நிறைய தூரத்துல வரும்போதே அவ்வளவு பிரியாணி வாசம் எங்களுக்கு மூக்க துளைச்சி கொண்டு இருந்துச்சு. சாப்பிடணும் போல சாப்பிடணும் போல இருந்துச்சு. சாப்பிட்டு பார்ப்போம். உண்மையிலேயே சூப்பரா இருக்குது. நல்ல அந்த கராம்பு, கருவா, ஏலம், அந்த சரக்கு, அந்த என்னன்னு சொல்றது.
சொன்னால் சாப்பாட்டு பிரியர்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. அதோட கிறிஸ்மஸை நீங்கள் எப்படி கொண்டாடுனீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அதை கிளிக் பண்ணாதான் நம்ம ஒரு வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உங்களோட ஃபோனில் வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நன்றி, வணக்கம், பாய். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.